ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த நாளில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் லெந்து கால தியானமாக 40 நாட்கள் நாம் இயேசுவின் பண்புகளை குறித்து அவருடைய நாமங்களை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே கூட அவருடைய நாமம் ராஜாதி ராஜா என்ற நாமத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆதார வசனமாக 1 தீமோத்தேயு 6:15. 1 தீமோத்தேயு 6:15. அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவுமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசுவின் பண்புகளை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிற நாம் இன்றைக்கு ராஜாதி ராஜாவை குறித்து தியானிக்க போகிறோம். 1 தீமோத்தேயு 6:15 சொல்லுகிறது, அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். அவருடைய நாமம் ராஜாதி ராஜா என்னும் நாமம். வெளிப்படுத்தல் 19:16 சொல்லுகிறது, ராஜாதி ராஜா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருக்கிறது. யார் இந்த ராஜாதி ராஜா? அவர் மகத்தானவர். வேதம் சொல்லுகிறது அவர் மகத்தானவர், வல்லமை மிக்க அரசர், அரசர்களுக்கெல்லாம் அரசர், வல்லமை மிக்க அரசர் அவர். அவர் மகிமையின் ராஜாவா. ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தரானவர் இந்த ராஜாதி ராஜா. அவருடைய வல்லமை, அதிகாரம் மற்றும் ஆளுகையை வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அதிகாரத்தையும் ஆளுகையும் வெளிப்படுத்துகிற தேவன், கிருபையை வெளிப்படுத்துகிறதோ இந்த ராஜாதி ராஜா. அவர் வல்லமை சர்வ வல்லமை. ஹல்லேலூயா. இயேசுவின் வல்லமை சர்வ வல்லமை. அவர் அதிகாரம் உள்ளவர், ஆளுகை செய்கிறவர், எல்லா ராஜ்யங்களையும் ஆளுகை செய்கிறவர்கள், பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களின் மேல அதிகாரத்தை ஆளுகை உடையவர். அவர் ராஜரீகம் செய்கிறார். பூமி அனைத்தையும் ராஜரீகம் செய்கிறவர் தான் ராஜாதி ராஜா. பராக்கிரமம் உள்ளவர், மகிமை உள்ளவர் என்று வேதம் இப்படியாய் அவரை சொல்லுகிறது. அவர்தான் ராஜாதி ராஜா. இந்த ராஜாவின் குணாதிசயம் என்னவென்றால், நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஒருவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும் பொழுது அவனிடத்துல இந்த குணாதிசயங்கள் இருக்க வேண்டும். என்னென்னா, அவன் ஜனங்களுக்காக, அதாவது ஜனங்களுடைய சமாதானத்துக்காக அவன் பாடுபட வேண்டும். ஹல்லேலூயா. ராஜா தேவ ஜனங்களை சமாதானத்தோடு அரசாள வேண்டும். அது அவனுடைய ஒரு குணாதிசயம். அது நம்முடைய தேவன் சமாதான பிரபுவாயிருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜனங்களுக்கு எல்லா விதங்களிலும் நன்மை செய்ய வேண்டும். ஒரு ராஜா எப்படிப்பட்ட ராஜாவாக இருக்க வேண்டும் என்றால் தேவ ஜனங்களுக்கு சமாதானத்தோடு அரசாள வேண்டும் தேவ ஜனங்களை. ரெண்டாவது, ஜனங்களுக்கு எல்லா விதங்களிலும் நன்மை செய்ய வேண்டும். அவர்களை கண்மணி போல அவருடைய கண்ணின் மணி போல பாதுகாக்க வேண்டும். ஒருவேளை அந்த அரசாட்சியில் அந்த ராஜா அரசாட்சி செய்கிற அந்த ராஜாங்கத்துல உள்நாட்டு குழப்பமோ அல்லது வெளிநாட்டு குழப்பங்களோ எது வந்தாலும் அல்ல வெளியிலிருந்து எதிரிகள் படையெடுத்து வந்தாலும் அந்த ராஜா தேவ ஜனங்களுக்காக அவர் முன்பாக போய் யுத்தம் செய்து ஜனங்களுக்கு வெற்றியை தர வேண்டும். தேவ ஜனங்களை முக்கியமா நேசிக்க வேண்டும். அவர் எந்த ராஜ்யத்தின் கீழ் இருக்கிறாரோ, எந்த ராஜ்யத்தின் மேல் அரசனாக இருக்கிறாரோ அந்த ஜனங்களை முழுவதுமாய் நேசிக்க வேண்டும். தேவ ஜனங்களை எதிரியின் கையிலிருந்து விடுவிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இதுதான் ஒரு ராஜாவினுடைய வேலை. ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கணும், ஜனங்களுக்கு எல்லா விதத்துல நன்மை செய்யணும், எதிரிகளிடமிருந்து தேவ ஜனங்களை காப்பாற்ற வேண்டும். இதுதான் ஒரு ராஜாவின் வேலை. அது போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ராஜாதி ராஜாவா இருக்கிறார். அவர் நமக்கு சமாதானத்தை நதியை போல தருகிற தேவனாயிருக்கிறார். அவர் நமக்கு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். அவர் எதிரிகளிடமிருந்து, பிசாசின் வல்லமைகளிலிருந்து, எல்லா இருளின் வல்லமைகளிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்த மக்களை விடுதலை ஆக்கினார் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அவர் ஜனங்களை மிகவும் நேசித்தபடியினால்தான் தன்னுடைய ஜீவனையே ஜனங்களுக்காக கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ ஜனங்களை பாதுகாக்கும்படியாய், ஹல்லேலூயா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாக்கும்படியாய் அவர் நமக்கு முன்பாகவும் ஹல்லேலூயா, அவருடைய ரத்தம் நமக்கு பாதுகாப்பா இருக்கிறது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். இதுதான் ஒரு ராஜாதி ராஜாவினுடைய குணாதிசயம். இன்றைக்கு இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய தேவனாய் கிறிஸ்துவாய் ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். அதனால் கண்களை மூடி அந்த ராஜாதி ராஜாவை போற்றும்படியாய், துதிக்கும்படியாய், ஹல்லேலூயா, ராஜாதி ராஜாவை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ராஜாதி ராஜாவை நமக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்தும்படியா, ஹல்லேலூயா, அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா, எங்கள் ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே நீர் எங்களுக்காக இந்த உலகத்துல ஒரே பேரான குமாரனை நீர் எங்களுக்காக கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். அவர் மூலமாய் நாங்கள் பிசாசின் வல்லமையிலிருந்து, எல்லா இருளின் வல்லமைகளிலிருந்து, எல்லா அடிமைத்தனத்திலிருந்து, பாவ இருளிலிருந்து, சாப இருளிலிருந்து எங்களை மீட்டெடுத்து விடுதலை கொடுத்ததற்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா. உம்முடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம் ஆண்டவரே. அப்பா இன்னும் நித்திய நித்திய காலமாய் நீர் ஆளுகை செய்ய போகிறீங்க ஆண்டவரே. உம்முடைய இரண்டாம் வருகையிலே யூத ராஜ சிங்கமாய் வெளிப்பட போகிறீர் ஆண்டவரே. அந்த ஆளுகைக்குள்ள எங்களை நடத்தும்படியாய் ஆண்டவரே, அதில் நாங்கள் பிரவேசிக்கும்படியாய், எங்களை தகுதிப்படுத்தும்படியாய் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்முடைய இரண்டாம் வருகையில் 1000 வருட அரசாட்சியில அந்த ராஜாதி ராஜாவின் கீழே ஆண்டவரே நாங்கள் ராஜாக்களுமாக ஆசாரியர்களுமாக இருக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தகுதிப்படுத்துங்க, எங்களை சுத்திகரிப்பீராக. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.